கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான தேவ ஜனங்களே, நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த சேனலின் புதிய வீடியோக்களை பற்றி அறிய பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி வைக்கவும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் தரவும். இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் பகிரவும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான தேவ ஜனங்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் Hope From Heaven சார்பாக அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்று கர்த்தர் நம்மைக்காப்பார் என்ற தலைப்பில் தியானிப்போம். 1 சாமுவேலின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே, கர்த்தர் தமது பரிசுத்தவான்களின் பாதங்களை காப்பார், துன்மார்க்கர் இருளிலே மௌனமாவார்கள், பெலத்தினால் ஒருவனும் மேற்கொள்வதில்லை என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த இடத்திலே பாதங்களை காப்பார் என்பதற்கு கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தமாக வாழும் தேவ ஜனங்களாகிய நாம் பரிசுத்தத்தில் இருந்து விழுந்து விடாதபடிக்கு கர்த்தர் நம்மை காத்துக் கொள்வார். நம்முடைய போக்கையும் வரத்தையும் உறுதிப்படுத்துவார். தெய்வீக பாதுகாப்பு இருக்கும். பாதங்களை காக்கிறவர் நம்முடைய சிரசையும் நம்முடைய இருதயத்தையும் அவர் காப்பார். அது மட்டும் இல்லாமல் கர்த்தருக்கு விருப்பமில்லாத காரியங்களை செய்யாமலும் நம்மை காத்துக் கொள்வார் என்று பொருள் கொள்ளலாம். மேலும் கர்த்தர் நம் பாதங்களை காப்பதால் நம்முடைய நடைகள் உறுதியாக இருக்கும். நாம் இருளிலே இடறி விழாமல் காப்பார். ஆனால் துன்மார்க்கன் அவனுடைய பலத்தினாலே பரிசுத்தவான்களை மேற்கொள்ள முடியாமல் இருளிலே இடறி விழுந்து மௌனமாவார்கள். 1 சாமுவேலின் புத்தகம் 24ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே, கர்த்தர் அபிஷேகம் பண்ணின சவுல் என்கிற என் ஆண்டவன் மேல் என் கையை போடும்படியாக இப்படிப்பட்ட காரியத்தை நான் செய்யாதபடிக்கு கர்த்தர் என்னை காப்பாராக என்று தன் ஜனங்களிடம் தாவீது சொன்னான். தாவீது சொன்னபடி கர்த்தரும் தாவீதை காத்து கொண்டார். சவுல் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்று சொல்லி தாவீது தனக்கு சவுலை கொல்ல வாய்ப்பு கிடைத்தும் சவுல் கர்த்தரால் அபிஷேகம் செய்யப்பட்ட காரணத்தினால் தாவீது அவனை கொல்லாமல் விட்டு விடுகிறான். தாவீது இதை சவுலிடம், இதோ கர்த்தர் இன்று கெபியில் உம்மை என் கையில் ஒப்பு கொடுத்தார் என்பதை இன்றைய தினம் உம்முடைய கண்கள் கண்டதே. உம்மை கொன்று போட வேண்டும் என்று சிலர் சொன்னார்கள், ஆனாலும் என் கை உம்மை தப்ப விட்டது.
என் ஆண்டவன் மேல் என் கையை போடேன், அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்றேன் என்று சொல்ல சவுல் சமாதானமாகி தன் வீட்டுக்கு சென்றான். பிரியமானவர்களே, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் மேல் கை போடுவது கர்த்தருக்கு விருப்பமில்லாத காரியம். அதிலிருந்து கர்த்தர் தாவீதை காத்தார். நாம் கர்த்தரை உண்மையாகவே விசுவாசித்து அவரோடு ஐக்கியமாக இருக்கிற பட்சத்தில் கர்த்தருடைய பிரசன்னம் நம்மோடு கூடவே வரும். நாம் வீட்டை விட்டு வெளியே போனாலும் வெளியே இருந்து வீட்டுக்கு வந்தாலும் கர்த்தருடைய பராமரிப்பும் பாதுகாப்பும் நம்மை எப்போதும் சூழ்ந்திருக்கும். சங்கீதம் 121 7வது மற்றும் 8வது வசனத்தில், கர்த்தர் உன்னை எல்லா தீங்கிற்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார், உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார் என்று எழுதப்பட்டிருப்பதை நாம் காணலாம். கர்த்தருடைய ஜனங்கள் கர்த்தரின் திராட்சை தோட்டமாக இருக்கின்றார்கள். கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி நீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாத படிக்கு இரவும் பகலும் காத்துக்கொள்வேன் என்று வாக்கு கொடுப்பதை ஏசாயாவின் புத்தகம் 27ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் வாசிக்க முடியும். திராட்சை தோட்டமாகிய நம்மை அவர் எல்லா தீங்கிற்கும் விலக்கி காத்து திராட்சை தோட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு திராட்சை செடியும் நல்ல கனி கொடுக்கும்படி செய்வார். பிரியமானவர்களே, நாம் ஜீவனோடு இருக்கும் போது மட்டுமல்ல, நாம் மரிக்கும் போதும் கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். நம்முடைய ஆத்துமா பரலோகத்துக்கு போகும். அப்போது கர்த்தரே நம் ஆத்துமாவை பாதுகாப்பாக பரலோகத்திற்கு அழைத்து கொண்டு போவார். தம்முடைய நித்திய இளைப்பாறுதலில் பிரவேசிக்கும் கிருபையை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். ஆகையால் தான் தாவீது தைரியமாக அவர் உன் ஆத்துமாவை காப்பார் என்று பதிவு செய்து இருக்கிறான். நாம் கர்த்தருடைய கரத்திலே நம்மை ஒப்பு கொடுக்கும் போது அவருடைய பாதுகாப்புக்கும் பராமரிப்புக்கும் நம்மை ஒப்பு கொடுக்கிறோம் என்று அர்த்தம். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில், கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பரிசுத்தவான்களின் பாதங்களை காக்கிறவராகிய கர்த்தர் மீது நாம் நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். கர்த்தரே நம்முடைய நம்பிக்கையாய் இருக்கிறார். துன்மார்க்கர்கள் நமக்கு விரோதமாக வரும்போது மெய்ஞானம் உள்ளவர்கள், அதாவது கிறிஸ்துவை தங்களுடைய பாதுகாப்பாக ஏற்றுக்கொண்டவர்கள், அதற்கு பயப்பட மாட்டார்கள். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்கள் எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தருடைய நல் ஆலோசனைகளை தியானித்து பார்ப்பார்கள். ஏனென்றால் இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை என்றும், நம்மை எப்பொழுதும் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார் என்றும், அவரது உள்ளங்கைகளிலே நம்மை வரைந்து வைத்து பார்த்து கொண்டிருக்கிறார் என்றும் விசுவாசிப்பார்கள்.
சங்கீதம் 46:10 வசனத்தில், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மகனே, மகளே, நீங்கள் உங்களது நம்பிக்கையை என்மேல் வைத்திருப்பதால் அது வீணே போகாதபடிக்கு உங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிற நானே நானே உங்கள் தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். என்னோடு வழக்காடுகிறவர்கள் நொறுக்கப்படுவார்கள் என்றும் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, நமக்கு விரோதமாக சத்துருக்கள் கொந்தளிக்கும் போது நாம் கலங்காமல் கர்த்தருடைய சமூகத்திலே அமைதியாய் அமர்ந்திருக்க வேண்டும். தேவனே நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் நமக்கு ஏற்ற துணையுமானவர் என்பதை நினைவுபடுத்தி கொண்டு அவர் சமூகத்தில் ஜெபத்தோடு அமைதியாய் இருக்கும் போது சத்துருக்கள் நிர்மூலமாவதை நம் கண்கள் காணும் என்பதில் சந்தேகமில்லை. கர்த்தரே நம்மை காப்பவர், உங்களை காப்பவர், உன்னை காப்பவர். விசுவாசத்துடன் தேவனை துதிப்போம். தேவன் தாமே இந்த தியானத்தில் பங்கு கொண்ட உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து எல்லா தீங்கிற்கும் விலக்கி காப்பாராக. ஆமேன். ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, உமக்கு எங்களது காலை வணக்கம். தேவனே, இன்னும் ஒரு புதிய ஆசீர்வாதமான நாளை எங்கள் வாழ்வில் கூட்டிக் கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி. தகப்பனே, நீர் எங்களை காக்கின்றவர். எங்கள் போக்கிலும் வரத்திலும் எங்களை பாதுகாத்து எங்களது அடிகளை உறுதிப்படுத்தி நடத்துகிற தயவுக்காய் உமக்கே சகல துதிகன மகிமை செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் இனிய இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் பரமபிதாவே, ஆமேன். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.